பண ஆசையும் பாலியல் இச்சையும் தேவனுக்காக தேசங்களில் மிக வல்லமையாக பிரகாசிக்கிற ஊழியர்களையும் மிக எளிதில் வீழ்த்தி நாசமாக்கி விடுவதற்கு தந்திரக்காரனாகிய சாத்தான் கையாளும் இரண்டு முக்கியமான சூழ்ச்சிகளில் ஒன்று பண ஆசை, மற்றொன்று பாலியல் இச்சை. இதற்கு தப்பி ஜொலித்தவர்களும் இதை மேற்கொண்டு ஜெயித்தவர்களும் சொற்பமானவர்களே. பழைய ஏற்பாட்டில் தன்னுடைய அபார ஞானத்தினால் உலகத்தையே தன் பக்கம் சுண்டி இழுத்த, ஜனங்களின் மனதைக் கவர்ந்த, பலரால் புகழ்ந்து பேசப்பட்ட சாலொமோன் தேவன் இருமுறை எச்சரித்தும் கீழ்ப்படியாமல் போய் பாலியல் விஷயத்தில் விழுந்து சோரம் போனார். இதனால் அவர் ராஜா என்ற பதவியை இழந்து போனார். புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவால் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவராக விசேஷமாக ஏற்படுத்தப்பட்ட யூதாஸ், இயேசு பலமுறை எச்சரித்தும் மீறி நடந்து பண விஷயத்தில் சாத்தானுக்கு இடங்கொடுத்தார். இதனால் அவர் அப்போஸ்தலன் என்ற பட்டத்தை இழந்து போனார். வேதாகமத்தில் இதுபோன்ற அநேக நபர்களை உதாரணமாக நாம் பார்க்க முடியும். பண ஆசைக்கு இடங்கொடுத்து பட்டத்தையும் பாலியல் இச்சைக்கு இடங்கொடுத்து பதவியையும் இழந்தவர்கள் இந்நாட்களில் அநேகர். வெளியே வல்லமையானவர்களாக இருக்கும் பலர் உள்ளே வலிமையற்றவர்களாகவே உள்ளனர். ஆகவேதான் பவுல், நீயோ தேவனுடைய மனுஷனே, பண ஆசையை விட்டு ஓடு என்றும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு என்றும் தனது நிருபங்களில் எச்சரிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக எவ்வளவுதான் வல்லமையாகப் பிரகாசித்தாலும் பணம் மற்றும் பாலியல் என்ற சாத்தானின் சூழ்ச்சியிலும் சோதனையில் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு ஆவிக்குரிய விழிப்புள்ளவர்களாய் நடந்து ஜெயம் பெற்றவர்களாக வாழ தேவன்தாமே அனுக்கிரகம் பாராட்டுவாராக. Revival Robert.